நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Kaikodukkum Kai சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, ஒரு சிறப்பான ஒரு வீல் சேர் ஒன்று கோயம்புத்தூரில் வந்து மாற்றுத்திறனாளிக்கு இலவசமாக கொடுத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பது முதல் ஐம்பதனாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வீல் சேரானது மாற்றுத்திறனாளிக்கு கொடுத்துட்ருக்காங்க. அது என்ன வீல் சேர், எப்படிப்பட்ட வீல் சேரு, அதை பெறுவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற பற்றி தான் நீங்கள் வீடியோ பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, மாற்றுத்திறனாளிகளில் பல வகையினர் இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக முதுகுத்தண்டுடம் பாதிக்கப்பட்டவர்கள், மிக கடுமையாக ஊனமுற்றவர்களுக்கு அவர்களுக்கு வீல் சேர் இல்லாமல் எங்கேயுமே போக முடியாது. ஆனால் இன்றைக்கி தமிழகத்தில் நாம் என்ன சொல்கிறோம்னா, எல்லா வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த பொருள்களை அந்த வடிவத்தில் வடிவமைத்து கொடுக்க வேண்டும். இப்போ பைக் கொடுக்குறீங்க, எல்லா மாற்றுத்திறனாளிக்கும் கொடுக்குறீங்க. முதல்ல என்ன இருந்துச்சு, எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருக்கணும், ரெண்டு கால் ஊனமுற்று இருந்தால் பைக்குன்னீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க, ஒரு கால் ஊனமுற்றிருந்தாலும் பைக் கொடுக்குறேன்னீங்க. அந்த ஒரு கால் ஊனமுற்றவங்களில் யார் தகுதியானவங்கன்னா போலியோவால் பாதிக்கப்பட்டிருக்கணும் அல்லது கால் துண்டிக்கப்பட்டிருக்கணும். இந்த ரெண்டு வகை மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான் தகுதின்னு சொன்னீங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன கேட்குறேன், உயரம் தடைப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன சலுகை நீங்கள் அறிவிச்சிருக்கீங்க? உயரம் தடைப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு வீடுகள் கட்டி கொடுக்கணும்னு கேட்டோம், இது வரைக்கும் நீங்கள் கட்டித்தரல. இப்போ மற்ற மாற்றுத்திறனாளிகள் எந்த அளவுக்கு அவர்கள் நடந்து போவதில், குறிப்பாக கடும் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள் தவழ்ந்து செல்வதிலே மற்றதிலே பிரச்சனை இருக்கிறதோ, அது மாதிரி உயரம் தடைப்பட்ட மாற்றுத்திறனாளிகளும் மிக கடுமையான பிரச்சனைகள் சந்திக்கிறார்கள். அவர்களால் பா உயரம் கம்மியாக இருந்தாலும் அவங்களால மீறி போனால் ஒரு இரநூறு மீட்டர் முந்நூறு மீட்டருக்கு மேலே அவங்களால நடக்க முடியாது. அப்போ ரெண்டு காலும் இல்லாதவன் கடுமையாக ஊனமுற்றவே அவனால் நடக்க முடியாது, உயரம் கம்மியாக இருக்கவங்கனால எல்லாம் முடியும் அப்படிங்கிறலாம் கிடையாது. அப்போ அவர்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட வாகனத்தை நீங்கள் கொடுக்கணுமா இல்லையா? மூன்று சக்கர வாகனத்தை கொடுக்குறீங்க, அது மாதிரி இவங்களுக்கு வாகனத்தை கொடுக்கணும்ல. இது மாதிரி யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவையை கொடுத்தா தான் அவனுக்கு பயன்படும். பயன் தேவையில்லாதவங்களுக்கு தேவையில்லாத கொடுத்து எந்த பிரயோஜனம் இல்லை. அப்படிங்கிற அடிப்படையில் நாம் வீல் சேரில் பல வகை இருக்குது. இப்போ இவ்வளவு காலமாக மாற்றுத்திறனாளி துறையில் எப்படி வீல் சேர் கொடுத்தாங்கன்னா, இப்போ நான் உட்காந்துருக்க மாதிரி ஒரு வீல் சேர் தான் கொடுப்பாங்க. இந்த கைப்பிடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும். நாம் அப்படி வந்து உட்காந்துக்குவோம். அப்படி பின்னால் வீல் சேரில் அந்த கை கையில் பிடிக்கிறதுக்கு ஒன்று இருக்கும். அந்த பிடியை சுற்றி சுற்றி நம்ம போவோம். இல்லை பின்னால் இருக்கவங்க யாராவது தள்ளிட்டு வருவாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு பைக்கில் இருந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகி வீல் சேருக்கு வராங்க, அல்லது வீல் சேர்லேருந்து ஷிஃப்ட் ஆகி நேராக பெட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா என்ன செய்ய முடியும்? இந்த கைப்பிடி இருக்கிற போது என்ன ஆகும் அப்படின்னா, நான் கை வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அது சேரில் இந்த கைப்பிடி இருக்கிற போது என்ன ஆகும் அப்படின்னா, என்னை யாராவது ஒருத்தர் தூக்கணும், இல்லை நான் தரையில் இறங்கி தான் நான் மேலே ஏற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதுக்கு பதிலாக இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு சிறப்பு வீல் சேர், நார்மலான வீல் சேர் தான், அது கொஞ்சம் தரமான வீல் சேராக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு பட்டன் இருக்கும். இந்த பட்டன் அமுக்கணும்னா இந்த கைப்பிடி மேலே தூக்கலாம். மேலே தூக்கினதுக்கப்புறம் இந்த ஸ்பேஸ் நமக்கு கிடச்சிடும். இந்த ஸ்பேஸ் கிடைக்கிற போது நாம் இங்கேருந்து நம்ம அப்படி கட்டலுக்கு மாறிக்கலாம், அல்லது இங்கேருந்து நேராக எதுக்கு மாறிக்கலாம், நம்ம வந்து பைக்குக்கு மாறிக்கலாம். இப்படியான வீல் சேரை வந்து கொடுக்குறாங்க. இதை விட நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு சிறப்பு வீல் சேர் ஒன்று இப்போ சமீபத்தில் கோவையில் ஒரு தனியார் நிறுவனம் தொண்டு நிறுவனம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த வீல் சேர் என்னென்னா, நீங்கள் அந்த வீல் சேரில் உட்காந்துக்கிட்டே பாத்ரூம் போய்க்கலாம், அந்த வீல் சேரில் உட்காந்துட்டு நகர்ந்து போய்க்கலாம், அந்த வீல் சேரில் அப்படியே நீங்கள் படுக்கிறதுனால சாஞ்சு படுத்துக்கலாம், எல்லா விதமான வசதிகளும் இருக்குது. அதிலே ஒரு மோட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு தண்ணி ஒரு அஞ்சு லிட்டர் கேனை வச்சு நீங்கள் உள்ளே வச்சுட்டிங்கன்னா, உள்ளே வச்சுட்டு இப்போ நான் உட்காந்துருக்க மாதிரி வீல் சேர் இருக்கும். கீழே ஒரு டாப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னு வச்சிங்கன்னா, கீழே வீல் சேர் கீழே வந்து ஒரு டாப் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி வந்து டாய்லெட்டாக மாறிடும். அப்போ இப்படி உட்காந்து நீங்கள் டாய்லெட் போயிடலாம். டாய்லெட் போனதுக்கப்புறம் ரெண்டு கையும் செயல்படாத மாற்றுத்திறனாளிகள் என்ன செய்ய முடியும்? கழுவ முடியுமா? முடியாது. அப்போ அதுக்காகவே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதை க அந்த டாய்லெட் போன இடத்த அந்த துவாரத்தை கழுவுறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டர் ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி இருக்கும். அதில் வந்து நீங்கள் ப்ரெஸ் பட்டன் பண்ணிங்கன்னா, ப்ரெஸ் பட்டன் அந்த துவாரத்தை கழுவி விட்டு அந்த தண்ணியும் அந்த அந்த குடுவிக்குள்ளேயே அந்த சேர் கீழே இருக்கக்கூடிய அந்த டப்புலேயே இருந்துக்கும். அதை எடுத்து நம்ம கொண்டு போய் வெளியில் கொண்டு போய் கழுவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நகர்றதுக்கு, படுக்கிறதுக்கு பல்வேறு விதமான வசதிகளை கொண்ட அந்த வீல் சேரானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த வீல் சேர் வந்து குறிப்பாக முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அந்த வீல் சேர் இருக்கும். குறிப்பாக பாத்ரூம் போகிறது, குளிக்கிறது எல்லாமே நீங்கள் அதில் செஞ்சுக்கலாம். எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் அந்த வீல் சேரில் இருக்குது. அந்த வீல் சேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருவாக்குறதுக்கு நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் செலவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கோயம்புத்தூர் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா யார் அது கோயம்புத்தூரில் தான் அந்த வீல் சேர் தயாராகுது. அந்த அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வீல் சேர் வேணுங்கிறவங்களுக்கு இலவசமாக கொடுத்துட்றாங்க. அந்த கோயம்புத்தூரை தாண்டி மற்ற மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜுன்னு சொல்லக்கூடிய அந்த கொரியர் சார்ஜ் உங்களை கொண்டு வந்து இப்போ சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து சென்னை கொண்டு வந்து போகிறதுன்னு அப்படின்னா இதுக்கான செலவுகள் மற்ற விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்கு மட்டும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாற்பதாயிரரூவா ஐம்பதாயிரரூவா மதிப்புள்ள வீல் சேரை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு வந்து ஒரு தொலைபேசி எண் இருக்குது. இந்த தொலைபேசி எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த வீல் சேரை வந்து அவங்க கொடுப்பாங்க. மேற்கொண்டு விவரங்களை நீங்கள் அங்கே பேசிக்கலாம் அப்படிங்கிறதான். அதாவது எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு எழுபத்தி மூணு இருபத்தி ஆறு. மீண்டும் சொல்கிறேன், எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது ஐம்பத்தி நாலு எழுபத்தி மூணு இருபத்தி ஆறு. இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு யார் வேணாலும் வாங்கலாம். நீங்கள் அதாவது முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்டவங்க தான் அந்த வீல் சேர் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களில் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்கள் இதை பாருங்களா. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த ஒரு விஷயமும் உறுதியான தகவல் நமக்கு வந்தால் மட்டும்தான் அவங்கள்ட்ட சொல்லுவோம். உறுதியான தகவல் இல்லைன்னா சொல்ல மாட்டோம். அதனால் இந்த தகவல் நமக்கு கிடைக்கக்கூடிய உறுதியான தகவல் தான். அந்த காணொலி கூட நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே பின்னால் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த அடிப்படையில் இந்த வீல் சேர் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அதை பாருங்கள். அப்போ ஒரு தனியார் தொண்டு நிறுவனம் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டு ஒரு குறைந்தபட்ச ரேட்டில் இலவசமாக கொடுக்கணும்னு அவங்க முயற்சி பண்ணுகிற போது ஏன் அரசாங்கத்தினால இதெல்லாம் முடியாது? இதெல்லாம் எனக்கு ஒரு நல்லா இருக்கிற மனுஷன் இந்த வீல் சேர் வாங்குவானா? நார்மலாக இருக்கான், நான் எல்லா வேலையும் அவனால் செய்ய முடியும்னா இந்த வீல் சேர் அவனுக்கு தேவைப்படுமானா? தேவைப்படாது. அப்போ யாருக்கு தேவையோ அதை அவர்களுக்கு கொடுப்பதுதானே அரசுடைய வேலை. பசிக்கிற போது தான் உணவு கொடுக்கணும், பசிக்காத போது நீ பிரியாணி கொடுத்தா என்ன, எதை கொடுத்தா எனக்கு என்ன? அப்போ அந்த மாதிரி வந்து தமிழக அரசுடைய கொள்கை முடிவுகளில் நிறைய மாறுதல்களை எதிர்பார்க்குறோம்.
மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுக்கு மாற்றுத்திறனாளி துறையை நீங்கள் கையில் வச்சிருந்தால் மட்டும் பத்தாது, அந்த மாற்றுத்திறனாளிகள் பிரச்சனைகளை கேட்பதற்கு, பேசுவதற்கு, தீர்ப்பதற்கான அனைத்து வழிகளையும் நீங்கள் செய்யணும் அப்படின்னா இதுக்கான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கணும். அப்போ இந்த விஷயங்களை நீங்கள் கூட இது மாதிரி வந்து ஒவ்வொரு வகையான மாற்றுத்திறனாளிக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்குது. அப்போ அந்த தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பூர்த்தி செய்து கொடுக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உயரம் குறைபட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு பைக்குகள், ஒரு உயரம் குறைந்த பைக்குகள், மூன்று சக்கர பைக்கிலே வந்து பெரிய பைக் இல்லாமல் சின்ன பைக்கு, குழந்தைகள் ஓட்டுற மாதிரியான பைக்கை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னை போன்ற மாற்றுத்திறனாளிகள் வந்து மூணு சக்கர பைக் இல்லாட்டியும் கூட ரெண்டு சக்கர பைக் வந்து நாங்கள் நல்லா ஓட்டுவோம். அப்போ எங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு வாகனத்தை ஏற்பாடு செய்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கலாம். அதே மாதிரி நான் ஏற்கனவே ஒரு முறை சொன்னேன், காதுகள் அதை வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளில் குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காக்லியர் இம்ப்ளான்ட்னு சொல்லக்கூடிய அறுவை சிகிச்சை நீங்கள் செய்கிறீங்க. அந்த அறுவை சிகிச்சை எப்படிப்பட்ட சிகிச்சை? அந்த குழந்தைகளுக்கு கேட்கும் திறனையும் பேசும் திறனையும் கொடுப்பதற்கான ஒரு அறுவை சிகிச்சை. ஆனால் அந்த அறுவை சிகிச்சை கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா மதிப்புள்ள அறுவை சிகிச்சையை தமிழக அரசு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தை இலவசமாக செய்கிறீங்க. இலவசமாக செஞ்ச பிறகு என்ன பண்ணுறீங்க? அவங்களுக்கு ஒரு மிஷினை கொடுக்குறீங்க. அந்த மிஷினை வந்து அவங்க காதில் மாட்டிக்கிறாங்க. இது இந்த மிஷின் மாட்டுறது யார் மாட்டுறாங்கன்னா குழந்தைகள் தான். பெரும்பகுதி ஒரு ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு தான் இந்த ஆப்ரேஷன் பண்ணுறீங்க. அப்படி ஆப்ரேஷன் பண்ணி அந்த குழந்தைகளுக்கு அந்த மிஷினை மாட்டுகிற போது கண்டிப்பாக குழந்தைகள் என்ன செய்யும்? அப்பப்போ பிடிச்சலுக்கும் தூக்கி போடும், கீழே போடும், உடஞ்சி போயிடும். அப்படிலாம் வருகிற போது அதை சர்வீஸ் செய்வதற்கு கொண்டு போனால் குறைந்தபட்சம் பேட்டரி மாத்திரம்னா பதினஞ்சாயிரம் அல்லது சின்ன சின்ன ரிப்பேர் கூட பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், கிட்டத்தட்ட எண்பதனாயிரம் ரூபா வரைக்கும் சர்வீஸ் சார்ஜ் மட்டும் ஆகக்கூடிய சூழ்நிலை. இது எப்படி அந்த மா அந்த குழந்தைகளுக்கு பயனளிக்கும்? அப்போ ஒரு காப்பீடு, முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தை பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி இலவசமாக செய்யக்கூடிய அரசாங்கம் ஏன் அதே முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தின் கீழே இவர்களுக்கான உபகரணங்களை மாற்றி கொடுப்பது, அதாவது அந்த பேட்டரி போச்சா பேட்டரி இலவசமாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா பேட்டரி மாற்றி தர்றது, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றி தர்றது, சர்வீஸ் வாழ்நாள் முழுக்க சர்வீஸ் ஃப்ரீயாகவே பண்ணித்தரோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது. இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் அந்த குழந்தைகளுடைய அந்த மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பாக இருக்கும். ஒன்ஸ் ஒரு முறை நான் செஞ்சுட்டேன் நீ போயிரு, ஒன்ஸ் ஒரு முறை செஞ்சுட்டேன் நீ போயிரு அப்படின்னா ஒரு முறை மட்டும் செய்தாலும் அந்த குழந்தைகள் எப்படி வாழ முடியும்? சாதாரண ஏழை நடுத்தர அன்னாட கூலி வேலைக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்கு எப்படி அந்த கருவிகள் வாங்க முடியும்? அப்போ இது மாதிரி எந்தெந்த வகையான தொழுநோய் பாதிச்ச மாற்றுத்திறனாளிக்கு என்ன தேவைப்படுது, பார்வை மாற்றுத்திறனாளிக்கு என்ன தேவைப்படுது, காதுகளாத மாற்றுத்திறனாளிக்கு என்ன தேவைப்படுது, இது மாதிரி வந்து எல்லா வித முதுகுத்திறனும் பாதிக்கப்பட்டவங்க என்ன தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி எல்லா தேவைகளையும் அறிந்து உணர்ந்து அதை பொறுப்பாக கையாண்டால் மட்டும்தான் இது மாற்றுத்திறனாளிகளுக்கான பலனளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கும், மாற்றுத்திறனாளிக்கு பயன் தரத்தக்க செய்தியாக இருக்கும் என்று சொல்லிக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். மறக்காமல் இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.